தொழில் இபிஎஸ் சேர்ந்த அத்தனை உறவுகளுக்கு நன்றி. ஏன்னா மழையும் வெயிலும் பாராம உசுர பனையை வச்சு நமக்காக வேலை பார்த்து கொண்டு மின்சாரத்துறை வாழ்த்துக்கள் அன்பு உறவை.
நெசமா
இந்த வேட்டியோட தான் மரம் ஏறுவேனே.
ஐயோ அந்த அது வேட்டியோட மரம் ஏறினா வேட்டி விளைக்கிறோம், அப்புறம் பூரா ரைட் அங்க எரிஞ்சிடும். ஐயோப்பா ரைட் அப்புறம் அந்த ரைட்.
பொன்னடை போத்தி கௌரவப்படுத்திய நன்றி சொல்லு.
ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுவாங்க. வாங்க.
ஆமா, ரெண்டு பேரும் அயல் நாட்டு அதிபர்.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
உளுந்த வடைக்கு ரெண்டு பேரும் காத்த கிடச்சிக்கிட்டு
அப்படி சொல்லாதீங்க. சொல்லுங்க மாமா, சொல்லுங்க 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 மாமா சொல்லுங்க.
என்ன சொல்ல,
டா வேட்டி போட்டிருக்காங்கல்ல, போ நன்றி சொல்லுங்க.
வேட்டி தானே ஓட்டுருக்காங்க, அரை போய் மோதிரமா ஓட்டிருக்காங்க. வேட்டி ஓடுறதுலாம் நன்றி சொன்னா எத்தனை நன்றி சொல்றது?
பாத்துக்கோங்க, நாய் சங்கிலி தான் எடுத்து கூட கழுத்துல போடு.
அவர் அரை போய் மோதிரம் போட்டுதாருட்டா நல்லா ஒரு பெருமையா நானு அப்படியே அப்படியே நீட்டிக்கிட்டே திருவேன் அந்த விரல்ல மோதிரத்தை.
என்னத்த முகரைய பாரு, முகரைய.
நான் கம்பியை வச்சு அடிச்சு போடுவேன்.
எங்கள் மூவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு எந்த ஊர்லயுமே பொன்னாடை கொடுப்பாங்க. நம்ம ஊர்ல வந்து புடவை எடுத்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தாயா பிள்ளையா பழகுறாங்க. இங்க வா, எங்கயா எங்கயா நிக்கிறேன்?
இந்த பேரை சொல்லிக்கிறேன்.
ஆறு பேரு
அவர் ஐயா பேரைத்தான் பொறுமையில அவர் பேரெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு வயசு இல்லை.
சொல்லுங்க.
இருந்தாலும் இந்தா ஐயா சுந்தராச ஐயா தானே.
ஆமா, அவர் குடும்பத்தார்கள் பெரியவங்க எல்லாம்.
ஆமா ஆமா,
அவர் குடும்பத்தார்கள் குடும்பத்தோட முதல்ல தர்மம் புரி குடும்பத்தார்கள் சார்பாக எங்களுக்கெல்லாம். ஆனா ஈரலு நெய்த்தே திண்டியோ மெதுக்கு மெதுக்குன்னு இருந்துச்சு.
ரொம்ப டேஸ்டா இருந்துச்சுண்ணே.
கண்டுபிடிச்சு நோண்டி பிடிச்ச மூஞ்சி அங்கே அந்த ஆளு எங்க பார்த்து பேசிக்கிட்டு இருக்க?
ஈரல்
அப்படின்னு நீ என்னையா சொல்ற?
ஐயோ ஈரல்
ஐயோ
ஈரல் கொடுத்தவங்க கொஞ்சம் சோறு கொடுப்பாங்க, வார்த்தை சோறு.
கொஞ்சோண்டு பேதி மாத்திரை கலந்து கொடுத்துருக்காம்ல, புண்ணியமா போயிடும்.
அதெல்லாம் ரொம்ப பெருமையா தான் இருக்கு. ஆனா ஈரல் வச்சாங்க எல்லாம் வச்சாங்க. ஐயோ சோரொட்டியை கொடுத்துருந்தா சுட்டு சுட்டு தின்றுருப்பேன். அப்படியே கீறி விட்டு டக்க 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 டக்க.
அண்ணே, இதுல மிளகா பொடி உப்பெல்லாம் போடலாமாண்ணே?
பின்னாடி ஒரு கிழட்டு ஆடு கிடக்கு.
ஐயா அந்த ஆட்டுக்கு அந்த ஆட்டு சோரோட்டிக்கு 250 ரூபா, இந்த ஆட்டு சோரோட்டிக்கு 2500, 25,000 கொடுக்கணும். ஐயோ 25,000 நான் எங்க அப்பா ஒதுக்கி விட்டுக்கு 25 சென்ட கூட கொடுக்கலாமே.
நீ ஒரு செண்டு கொடுக்க வேணா, பொத்திக்கிட்டு நீ முத நன்றி சொல்லு.
ஐயா
எச்சி மசுறு தெரியும்.
பொத்துனா எப்படி நன்றி சொல்ல முடியும்?
ஏ வாயில இருந்து கையெடுத்து நன்றி சொல்லியா?
அதுவே தெரியல. போவாயில கையா.
அட சொல்லுங்கங்க.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய
எங்களுக்கு புடவை, லேடிஸுக்கு 2 பேருக்கு புடவை, அக்கா தங்கச்சிக்கு புடவை எடுத்து கொடுத்துருக்காங்க.
லேடிஸுக்கு என் செயப்பிரியாவுக்கும் எங்க அத்தை மகள் செயப்பிரியாவுக்கும்
ஆஹா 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 ஆஹா,
கையெழுத்தோ
புருஷன் எண்ணெயில வெட்ட வர்றேன்.
சைக்கிள் எவ்வளவு என்னெல்லாம் பண்றா பாரு.
ஒன்னே தான் விட்ட வரையும் அப்புறம் என்ன விட்ட வந்தேன், யாரு கூப்பிட்டு வந்ததோ அவங்கள தான்.
அந்த அவங்க பேரு சொல்லுங்க. அன்பு குடும்பத்தார்கள்.
ஐயா சுந்தராசன் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் இந்த கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் எங்களையெல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக அவரவர் கைபேசி கொண்டு செல்லக்கூடிய அன்பு தம்பிகள் யூடியூப் சேனல் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி mk Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் என்ன ஒரு ஒரே ஒரு வார்த்தை, நான் ஏமாந்து போனேன்.
ம், எனது சார்பாகவும் எனது சார்பாகவும். எதுக்கு ஏமாந்து போனீங்க?
தம்பி பணமாலை கொண்டு வந்தானா, அப்ப நம்மளுக்கும் எப்படியும் பணமாலை தான் போடுவாங்க.
ஆ,
அப்படி நினைச்சு ஏங்கரிச்சது இன்னும் எப்படியும் நான் தெளிகிறதுக்கு இன்னும் 8 வருஷம் ஆகும்.
இதுக்கே 8 வருஷம்னா அப்ப அதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்?
ரொம்ப ஆசையோட இருந்தேன். அது என் பேக்கெல்லாம் கலட்டி அந்த தரையா மடிச்சு வைக்கிறதுக்காக பேக்கில் இருந்த துணியெல்லாம் திருப்பி ஒரு கேர் பையில வச்சு
அழுவாதன்னு.
எதுக்கு?
பணம் மாலை போடுவாங்கன்னு நினைச்சேன்.
அழுவாதன்னு, அழுவாத.
சரி, அது பணமாலை கட்டுறதுக்கு தக்கன அந்த ரூபாயை கொடுத்தா கூட வாங்கிடுவேன். அதை பத்தி நான்
நீ என்னமோ சொல்ல போறன்னு பாத்துக்கிறதா என்னையா சொல்லிக்கிட்டு இருக்க?
என் சார்பாகவும் எனது அன்பு தம்பி mk Radhakrishnan சார்பாகவும் நன்றி.
எனது சார்பாகவும் அன்பு அக்கா வினோதினி அக்கா சார்பாகவும் அன்பு குடும்பத்தார்களுக்கு நன்றி நடிக்கிறது.
நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பச்சை மிளகா அது காரம் இல்ல, மாமனாருக்கு நெஞ்சு ஈரம் இல்ல.
ஏ பச்சை மிளகா அது காரம் இல்லை, ஏ மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்லை.
அது என்ன பின்னாடி எதை தேடிக்கிட்டே இருக்கே, என்னது தேடுது?
பஞ்சவர்ண பச்சை கிளி.
பச்சை கிளி. அடுத்த லைன பாடியா?
அது தம்பி பாட வேணாம்ட்டாரு.
இப்படிதான் பண்ண. பஞ்சவன் பச்சை கிளி மாமனுக்கு புச்ச கிளி புச்ச புச்ச சொல்லுங்க.
புச்சி கிளி புச்சி கிளி
எட்டு கூட பார்த்தேன்.
பாடியா?
பஞ்சவர்ண
பச்சை கிளி புச்சி கிளி புச்சி கிளி புச்சி கிளி.
பாக்கு வெத்தல மாத்தணும் ஜெயப்பிரியா. தக்கத்து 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 தக்கத்து.
உனக்கு என்ன மூலமா? வந்தலந்து
எறும்பு கடிச்சிடும். சக்க சக்க சக்க.
வந்தலந்து முக்கிக்கிட்டே இருக்கே, உன் பிரச்சனை தானே.
கொட்டையும் பாக்கும்.
ஆத்தாடி, அது கொட்டை பாக்கு,
கொஞ்சம் இருங்க, நம்ம சொந்தமெல்லாம் வரட்ட அப்புறம் காமிங்க.
கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தல்.
பொட்டாமக்கு மச்சானான் பட்டினி நீனும் தொட்டாந்தோள் பறக்கும் தொட்டாந்தோள் பறக்கும். ஒரே ஒரு எறும்பு சாப்பிட்டு சுத்தி போட்டு விட்டேன்னா சீவ சமாதி அடைஞ்சிருவேன்.
கடை இல்ல தலைவா, போய் வாங்குறதுக்கு கடை இல்லையே.
குத்துங்க ப்ரோ.
ஏ வாங்க, ஹலோ. மாத்தா குந்த அங்க நாங்க ரெண்டு பேரும் அங்க என்ன கம்பெனி கொடுத்துருக்கோம், போட்டோட்டு போயிட்டு இருப்பேன்.
அண்ணிங்க எனக்கு அண்ணன் உனக்கு மச்சாயா?
என்ன நொன்ன? வாங்க மச்சான் வாங்க.
ஆ ஆ ஆ ஆ மாசி மாசம் அழான பொண்ணு மாமன் தானே நாளை.
ஏங்க நீங்க சீக்கிரம் கழட்டுங்க, வாங்க ஆயிருக்கு போவோம்.
நம்ம ரெண்டு பேரும் பேல போனாலும் அப்படித்தான் இருக்கும்.
அந்த அங்கிள் தான் கழட்டி விட்டார்.
ஏன் தட்டி விட்டுருக்கீங்க சிக்கி விட்டு.
வாட்டு மிஸ்டர் முருங்கை மரம் உண்ட.
நீங்க ஏன் தலைவா கூட வந்தீங்க?
நான் இங்கதான் நின்னேன்.
நீங்க ஏன் தலைவா?
அங்க உருகுறேன்னு ஒரு நாள் மாத்தி மாத்தி, அதுவும் ரெண்டும் ஒரே கலர்ல வேற
சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கம்மா, முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கம்மா.
பேசுதடி. முத்தாளத்து மானே பசு பூவாடுது தேனே, முத்தாளத்து மானே பசு பூவாடுது தேனே.
ஏன் தலைவா வெறி கொண்டுட்ட?
உண்மையாடா அங்காத்தியா சுத்துறது?
என்ன
சிவன் சிவன் சொல்லுங்க சிவன், ஒத்த காலில் நிக்கிறீங்களே சிவன்.
பார்க்கு
பார்க்கல பார்வதி.
நீ எல்லாம் பேசி கூப்பிட்டு வந்திருக்கடா.
சிவன் ருத்ரதாண்டவானர்
ஏ போறேன் அண்ணா, ருத்ர தாண்டமா நான் குத்துர தாண்டம் ஆடிக்கிட்டு இருக்கேன், நீ ருத்ர தாண்டம் ஆடிக்கிட்டு இருக்கியா?
அண்ணன் தாங்க ஆட சொன்னாரு.
ஆட சொல்லு.
வாட் விளக்குமாறு
இல்ல சுத்துறது பூரா என் கூட சுத்துவா குந்தாணி மேல குத்துற வந்து உன் கூட குத்துவாளா?
ப்ரோ. நான் சிலையாத்தான் இருந்தேன், இவங்க தான் சிலை தூக்கிட்டு வந்தாங்க.
பொடி நடை என்ன சென்னையா இருந்தியா? பொடி நடையா போற வர பொறுத்திருங்க நானும் வரேன் மேனாய வீராப்பு பொண்ணு நினைச்சு நான் போட்டேமா.
இங்கன்னு வேணாம், திருப்போணத்தில் ரூம் போட்டு தரவா மிஸ்டர் காளி பையன் மக்கா.
ரெண்டு பக்கம் நெஞ்சிருக்கா?
ரெண்டு பேரும் என்னண்ணே பண்றாங்க?
அண்ணே இவன் கொண்டையில் உள்ள பாசி மூக்க கழிச்சு வச்சனே.
ஒரு பக்கம் புடுப்புடுக்குங்குது, ஒரு பக்கம் படக்கு படக்குங்குது.
ஐயே இன்னும் கொஞ்ச நேரம் தட்டு தட்டு.
உங்களுக்கு ரெண்டு பக்கம் இருக்கா?
நரஸ் அவங்களுக்கு வாயு எப்படி இருக்குன்னு பாருங்க.
இன்னும் சரியாக 23 நிமிடங்களில் இவருக்கு ஆண் குழந்தை பிறக்கப்படும்.
அருமையான பிரிங்கி மண்டடா
தேவரியா நெஞ்ச மட்டும் தட்டிக்கிட்டே வந்துருச்சா?
அண்ணன் என்னமோ சொல்ல வருதுனே.
ஜெயா. நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ள நம்ம இந்த மேடையில் முனி ஓட்டம் இருக்கு. ஒரு செஞ்சாவல ஒரு பொட்டைக்கோழி அறுத்தாத்தே முனி போ.
அட பைத்தியமா,
நல்லா தானடா இருந்தியே. ஆ சார் போயிங்க ஐயா கொண்டா
பாத்திரம் போனீராவா? அண்ணா ஏத்த வைங்க.
இங்க வாடா என் தங்கம்.
போடா போடா வெள்ளி போடா தங்க. ஐயோ
மழை பெஞ்சாலும் உனக்கு நான் செகதியா இருப்பேன்.
நான் ஒட்டிக்கிருவேன்.
நான் செகதியில சப்புன்னு வலிச்சுக்கிட்டு அடிப்பேன்.
நானு வாழ்ந்துதான் தெரிப்பேன், சப்பு சப்புன்னு தெரிப்பேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா.
இந்த உலகத்துல எத்தனை பேர் என்னை அருவாட்டை வெட்டினாலும் நான் உனக்கு புடியா இருப்பேன்.
புட்டியா இருந்தா நான் அந்த புடிக்குள்ள சொருகிற கம்பியா இருப்பேன்.
தலைவா
நான் கம்பியை வளைச்சுக்கிருவேன்.
வளைச்சு விட்டாத்தே அருவா புடுங்காம இருக்கும் வெட்டுறதுக்கு.
முதுகுல அடிச்சேன்னா 8 நாளைக்கு தடம் போகாது.
ஐயோ
ஏ
பிடிக்காத.
என்னால அதுதானே
மிஸ்டர் கதவாளி my புறக்கலாம்.
நானே கஷ்டப்பட்டு ஸ்லேப்பி கொண்டு
உனக்கு நான் கட்டடம் கட்டுற சாரமா இருப்பேன்.
சாரமா இருந்தா அதுல நான் ஓட்டைய போடுவேன்.
நான் என்ன பண்ணணும்?
நான் கம்ப சாச்சிருவேன்.
நான் சிமெண்ட்டை வச்சு அடைக்கணுமா?
கம்ப சாச்சிட்டா நீ விழுந்துருவ பாவாடையோட.
பாவடை யார் தூக்குவா?
தெரியும்.
கம்ப சாச்சுட்டா கயிறு எடுத்து கெட்டி விடுவேன்.
எதை?
கம்பத்தை.
நான் உனக்கு கரண்டியா இருப்பேன், கொத்தனார் கரண்டியா.
கரண்டியா நான் அள்ளிக்கிட்டு சப்பு சப்புன்னு அடிச்சு விடுவேன் கலவைய.
நான் சட்டியா இருப்பேன்.
சுரண்டுவேன் தட்டியில ஓட்டிட்டு கரண்டி வச்சுக்கிட்டு.
நீ சப்பு சப்புன்னு அடிச்சா நான் செவத்துல ஒட்டாம கலவை விழுந்துகிட்டே இருப்பேன்.
நான் மணி ஆச்சுல தேப்பேன்.
நான் மணியாச ஓட்ட விழுந்துருவேன்.
நான் திருப்பி மட்டை கம்பு போட்டுக்கிட்டு ஓட்டுவேன்.
நான் மட்டை கம்பை வளைச்சு விட்டுருவேன்.
அது தூக்குண்ட புடிப்பேன்.
அவன் காலிலே விழுந்துருவேன்.
ரெண்டு பேரும் உயிரோட வச்சு கொளுத்துவேன்.
ஜெயா, காதல் பண்ணி நம்ம நேரம் எங்கே போவோம்?
நேரா நம்ம
சுடுகாடுக்கு போயிருங்க.
உன் வாய் நல்ல வார்த்தையே வராதா?
இல்ல அங்க பெரிய முன்னோர்களா போய்
ஹலோ, கொடைக்கானல் போவோமா ஊட்டி போவோமான்னு.
ஒருவேளை சுடுகாட்டுல போய் காதல் பண்ணும்போது பேயெல்லாம் கிளம்பிருச்சுன்னா?
ஊட்டி
உனக்கு பழிச்சுன்னா நான் என்ன வாங்கிட்டு வரேன்?
எனக்கு வாழைப்பழம் வாங்கிட்டாங்க மாமா. வாழைப்பழம்,
சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க.
என்ன சாலா வாட்டு சகல
பழிச்சுன்னா வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. இந்த பூவம்பழம் நாட்டுப்பழம்லாம் நல்லா வயிறு நிறையாது.
செவ்வாழைப்பழம் வாங்கி கொடுக்கணுமா?
அதெல்லாம் வேண்டாம், பெரிய நேந்திரம் பழமா வாங்கி கொடுங்க.
வேற ஏன் நேந்திர பழம்?
அது ஒரு பழம்னா போதும்.
அதான் எதுக்கு?
நீ வாடுக்கு வச்சு சாப்பிட்டுக்கிற தம்பி இல்லாத நேரம்.
ஏன் தம்பி இருந்தா சாப்பிட மாட்டேன்.
தம்பி வெளியே எங்கிட்டாவது போயிட்டாருந்தா நீ அந்த பழத்தை வச்சு சாப்பிட்டுக்குருவ.
உனக்கு நான் எரியிற மண்ணெண்ணையா இருப்பேன்.
அதுல நான் திரியா இருப்பேன்.
மண்ணெண்ணில் ஏது தெரியுங்க அவன்?
மண்ணெண்ணெய் ஊத்துனா திரி போட்டா தானே திரி எரியும்.
நான் பாட்டிலோட வெடிச்சிருவேன்.
பாட்டிலோட வெடிச்சா பீங்க வந்து குத்துவேன்.
நீ பொத்துவே.
நான் புடுங்கி விட்டு புதுக்கு மருந்து ஓடுவேன்.
இதுக்கு மருந்து நானா தான் இருப்பேன்.
உன்னுடைய சங்க பிடிச்சு பறிச்சு
ஜெயா,
செய்ய வரியா?
செய்ய முடியாது கூப்பிடியா, செய்ய வரியான்னு கூப்பிடாத.
நீ மொட்டை மாடியில படுக்கும் போது நான் எங்கே படுப்பேன்?
நீ வீட்டுக்குள்ள வரத்துக்க.
நீ எங்கண்ணே இருப்ப?
நான் ஜெயப்பிரியா கூட இருப்பேன்.
ஏழை அவன் என்ன செக்யூரிட்டி மாதிரி கிளம்பி.
சரி, அப்ப எங்க அம்மா எங்க இருப்பாங்க?
உங்க அம்மாவும் என் பக்கத்துல தான் படுத்திருப்பாங்க.
ரெண்டு பேரும் என்னென்ன பண்ணுவீங்க? மூணு பேரும்
உனக்கு முதல்ல உங்க அம்மா தானே என்கிட்ட அது போய் பேசுனது.
எதையுமே முழுசா சொல்ல மாட்டேன்.
பெரியப்பா,
உங்க ஆனா
மனுஷனா நீ அப்பா
சரிப்பா.
ஒன்னே காலி நோத்தா சூப்பரா நல்லா நல்லா பேசுவாங்க.
தாய் கிழவா
தம்பியை விட்டுறாத.
உனக்கு நான் கிரேண்டரா இருப்பேன்.
நான் அதுக்குள்ள குழவிக்கெல்லாம் இருப்பேன், சுத்துவேன். கிரட்டு புரு பெல்ட் அந்த நான் கைட்டை பிடிச்சிட்டு சுத்துவேன்.
நான் பெல்ட் அந்துருவேன்.
நான் கரண்ட பிடிச்சு அத்து விடுவேன்.
ஜெயா,
செய்ய வர்றியா?
பெரிய கொண்டையிலேயே படிக்கிறீங்க.
வேற என்ன செய்யறது
நம்ம பிள்ளை 3 பிள்ளை பார்த்துட்டு ஒருத்தன் டாக்டர், ஒருத்தர் காவல்துறை.
3 பிள்ளைலாம் பத்தாது, நம்ம வந்து 12 பிள்ளை பெற்றுக்கிறோம்.
ஆ
ஒரு மாசத்துக்கு ஒரு புள்ள பெக்கிறோம், ஒரு வருஷத்துக்கு 12 பிள்ளை.
அப்ப இப்பயே பார்த்துக்குருவோம்.
புழுக்கு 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 புழுக்குன்னு புள்ள பெக்கிறோம்.
அருமையான வெள்ளாட்டம் புழுக்க. எப்படி ப்ரோ? இது பூரா தெய்வ சக்தி.
12 பிள்ளை, 6 பிள்ளை பொம்பளை பிள்ளை, 6 பிள்ளை ஆம்பளை பிள்ளை, மாமா மாதிரி.
ஐயா? மண்ணெண்ணெய் ஒரு லிட்டர் இருந்தா கொடுத்துட்டு வாங்க, கொண்டு வாங்க.
ஏன்
எல்லா வீட்லயும் கேஸ் அடுப்பு தான் வச்சிருக்காங்க.
என்னைய ஊத்தி நானா எரிஞ்சுக்கிறேன்.
இப்பயே எரிஞ்சு வர மாதிரி தான்டா இருக்கு.
எதுக்கு இதெல்லாம்?
ஏண்டா ஏண்டா
ஏ என்னடா ஏ நீ ஏதாவது 12 உள்ளைக்கு புழுக்கு புழுக்குன்னு பா.
என்னன்னு
ஏய், ஒரு மாசத்துக்கு ஒரு பிள்ளை, ஒரு வருஷத்துல 12 பிள்ளை, மாமா மாதிரி 6 பிள்ளை, மாமா மாதிரி என்ன மாதிரி ஒரு 6.
ஏய் நான் நல்லா, நான் பெரியவங்களா முன்னுக்கு உட்காந்துருக்காருன்னு உன்னை பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ வாய் அவசரம்
நல்லா நல்லா உன்னை கேட்டு புரியும்.
ஜெயா?
ஏய்
அண்ணே மாமப்பிள்ளை இறக்குது.
என்னடா அது இப்படி திராச தூக்கிட்ட?
மதுருட்டா அடிச்சு புரியும். எதுக்கு பார்த்தா
ஏன்
ஆறா நீங்க 12 உள்ள வர முடியல. இன்னும் 12 உள்ள வந்தா இது கூட போட்டு ஆட்ட முடியும். ஆறா ஆறோ ஆறு ஆறோ.
12 பிள்ளையும் அதுல படுக்க வைக்க முடியுமா?
ஏ கண்ணு நீ உறங்கு, ஏ கானகத்து மயில் உடுங்கு
செஞ்சு ஆறாத
அதே மயிரை புடிங்கிட்டால. I love you.
அப்படின்னா
உன்னை நான் மூக்குல செய்யறேன்.
நான் மூக்குக்கு கீழே செய்யறேன்.
எப்படி தெரியுமா? கம்மாக்கரை ஓரத்துல கண்ணாத்தா. ஆமா. Hello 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 hello. அந்த கம்மாக்கரை
ஏன் இந்த சாமானை எடுத்துருங்களேன், ஃப்ரீயா இருக்க ரெண்டு பேரும்.
தம்பி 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 தம்பி. Hello bro, hello bro, hello bro. டேய் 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 ஏத்தா, பெரிய அந்த காலத்து தட்டு வண்டியில சவாரி செய்யறாங்க.
நீங்க எங்க வேணாலும் போங்க தலைவா.
ஓனானுக்கு யானை சோனியா. ஆஹா, சோடி பொருத்தத்தை பாருங்கப்பா. உதுத்த சக்காலத்தி மலை இங்க வாடி. ஓ மசத்தை வெறும் அருவாமணிட்ட அறுக்கல. ஏன் வாழ
ஆஹா அண்ணே, உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கும்போது எம்ஜிஆர் சரோஜா தேவி மாதிரியே இருக்குண்ணே.
ஏத்தா தம்பி இங்க வந்து ஒரு 5 நிமிஷம் குனிங்களேன், விளக்க மாத்த அடிக்கிறேன். இவன் எம்ஜிஆர் ஆடா, இழந்த போல கொட்டை வளர்க்குற மாதிரி இருக்கான் எம்ஜிஆர்.
ஆமா, என் தங்கச்சி சரோஜா தேவி.
ஏய் சாராய வத்த முட்டையை போய் சாராச்சா தேவின்ற. டேய் போடி.
யூடியூப்ல பாத்து
நீ பத்தினி நினைச்சேன், நீ ஒண்ணு தினி.
ஒரு திடீர்னு 11 திடீர்னு ரொம்ப
தம்பி வாமட முண்டை போய் ஓரின சேர்க்கையில் ஈடுபடுங்க உள்ள.
என் முகர்லயே முழிக்காதேடா. பாரு எப்படி வர்றியான் பாரு ரசாயன வாடகைக்கு. ஏலே ஏலே, இந்த உட்கார்ந்துருக்க மக்களுக்கெல்லாம் மனசுல நினைக்கிறீங்களாடா? ஒரு சோடி பொறுத்த வேணாமா, வாங்குற மாதிரி இருக்கா அவ பாரு, அழுகி போன பூசணிக்கா நக்குன மாதிரி இருக்கா. இங்க பாரு ப்ரோ, நீங்க அடிக்காம செவத்துல அடிச்சு கிடக்கா. செவத்தடி பயலுகடா.
வயலுடா கொடூரமா.
கொடூரமா
அப்பா
இப்போ ஒண்ணு அப்போ ஒண்ணு, உன் கவுட்டுல ஒண்ணு.
கவட்டில் முன்ன மோந்துவார் போடா.
சி
எப்ப பொத்துப்பா பொத்துப்பா. அந்த கம்மாக்கர பச்சேரி கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டு கம போரி நீ சொன்னாத்தா. அடிகம்மா என்ன கரண்ட் போச்சா என்னடா?
இங்க வாருன்னு தலைவன் வாமப்புல இறங்கிட்டானே.
என்னம்மா மூச்சு குத்த எடுத்து விட்டானா? மூச்சு கொடுத்தா தானே அந்த ஊதாங்களை வச்சு தொக்க எடுத்து விட்டானா? ஏ இங்க வா, வாயில ரோமமா இருக்கே, அதுக்குதான் டோப் மூடி வைக்க. ப்ரோ தம்பி தம்பி தம்பி, நெஞ்சு எலும்பு உடகரா. போ. ஏ என்னாச்சு?
பாட்டு
வாய் புளிக்குமே. நான் சொல்லல, கொண்டு போய் ஊதாங்குழிய வாயில வச்சு விட்டேன்.
என்னையா பண்ணி தொலைச்ச வாந்தி வாந்தியா வருது.
தம்பி இப்படி பிடிக்க முடியாது, ரொம்ப வரும். தண்ணி டேங்கிய கொண்டு வாங்க.
ஐயோ எனக்கு மயக்க மயக்கமா வருது, வாந்தி வாந்தியா வருது, புளிப்பு திங்கணும் போல இருக்கு.
புழுத்து தரவா?
போடா மொட்டை நாக்கு முட்டை.
அது என்னன்னு பாரு ப்ரோ. ஏலே இவன் போய் அடிச்சு இது என்னடா போடா பேக்கூதி.
விதி
அந்த கம்மாக்கர பச்சரி கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டு கம போரி நீ சின்னாத்தா. அடி கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டு கம போரி நீ சின்னாத்தா. சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா ஓம்பிட்டு சொத்தலஞ்சு ஓயிருமா ஒன்னாத்தா. அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டு கம போரி நீ சின்னாத்தா. ரே ரே ஆத்தாப்பே கள்ளிச்சேரி ஆத்தாப்பே சொன்னதை என கேட்கல, பச்சேரி அண்ணே தம்பி சொன்னதையும் வாங்கல, காதுல வாங்கல.
கேட்கல வாங்கல.
அடி ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல, ஓ உதட்டு சிரிப்பு.
அன் அன் இந்த கொடுமையை பாருன்னு.
என்னப்பா? ஏய் ஓடி போய் கல்ல விழுந்து வயிறு வீங்கி போச்சா?
நரசமா வந்தாங்களா இந்த பக்கம்?
ஏன் ஆட்டுக்குட்டி வளர்க்க?
இல்ல, 6 மாசத்துல செக்கப் கூப்பிட்டு வர சொன்னாங்க.
என்னது?
6 மாசத்துல.
ஏலே நல்லா பாருங்கடா மூலம்.
ஐயோ,
ஆத்தா ஆத்தா
வயித்துக்குள்ள வச்சு மிதிக்கிறாங்க.
பிள்ளைய
இவ்வளவு பெருசா இருக்கே, என்னது?
இந்த இவன் தான் காரணம், இவன் தான் என்னமோ பண்ண.
ஏ அது ஓதம்.
சீ கர்மம் புள்ள இருக்கா.
இவ்வளவு பெருசா காரணம் என்ன தம்பி?
ஏ இருங்க,
என்ன தம்பி இது?
கா போடுத போட்டேன்.
வயிற்றுக்குள்ள ரெட்ட புள்ள இருக்கான்.
ஏமாய் ஏய் நல்லா ஸ்கேன் எடுத்து பாருங்க, நாய்க்குட்டியா இருந்தாலும் இருக்கான்.
ஐயா எடியா புள்ள அழுவிக்கிட்டே வருது. ஐயோ நாய்க்குடியில புள்ள
ஏய்யா ஐயா, இது வந்து உங்களை மாதிரி தெரியலையே.
முகரைய பாரு முகரை.
அவன நீக்குற கார டூருக்கு வரும்போது அடியே உது போயிரு,
ஐயோ என் குடும்பத்தை அப்படி அசிங்கப்படுத்தாதீங்க. ரெட்ட புள்ள இருக்கான்.
நீ எந்த
ஏறிக்கிட்டு நாங்க நகரம் முயற்சி புரியும் போயிரு.
அப்படிதான் சொல்லுதா. அப்புறம் நீ வேலையே பார்க்க விட மாட்டேங்கிற.
எங்க இந்த வீக்கம் போறதுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், சிலிண்டரை கூட்டி வச்சுட்டு வயிற்று கொண்டு வச்சிருங்க, இலையிரும்.
உன் புள்ள வயிற்றுல மீச்சுக்கிட்டே இருக்கியான். என்ன பண்ண?
நல்ல ஒம்பளை மாதிரி நினைக்கணும். போடி போடி,
மாமா இருங்க மாமா. பிரசவ ஐயோ புள்ள தாச்சி எப்பெல்லாம் பேசக்கூடாது. பிரசவத்துக்கு போயிட்டு
புள்ள தாச்சி இல்லடி, நீ தானே தாச்சி. இவளை பார்த்தா மாசமான ஒம்பளை மாதிரியா தெரியுது. இந்த சவுளி கடைக்குள்ள பொம்பளைய வீடியோ பார்த்துருப்பீல்ல, கட்டப்பைய கொண்டு வந்து இப்படி ஒப்பாளுக.
தம்பி கங்க்ராச்சுலேஷன்,
அதாவது தங்கராச காணாமா?
கங்க்ராச்சுலேஷன்.
என்ன ப்ரோ
இல்லை உங்க ஆசைனாலதான்
என்ன பண்ணீங்க?
சும்மா சும்மா ஒரு 100 கிராம் தான் போட்டேன். அதுக்குள்ள
ஏ தம்பி கேட்காது கேள்வி எப்பயும் போயிரு.
என்ன 100 கிராமுக்கு இப்படி ஃபீல் பண்றாப்ல?
ஆனா அந்த பொம்பளை டேஸ்டா பாரு, இவன் அடிச்சிருக்கா பாரு, அவதான்டா தமிழச்சி. என்ன நாண்டுக்கு நிக்கிறது நல்ல. ஆத்தா பேன் சொன்னதை நான் கேட்கல, எங்க அண்ணன் தம்பி சொன்னதையும் வாங்கல, காதுல வாங்கல. அடி ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல, உன் உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு புரியல.
அன்
என்னடா தொலைஞ்சு போக.
இங்க வரனே, புள்ளையோட வந்துட்டாங்கண்ணே.
ஒரே அறை உங்க அப்பா அனுப்பியிருப்பேன். அதுக்குள்ள யாரு பண்ணி பிள்ளைய தூக்கிட்டு சொன்னது? இருக்க கண்ணு ஓடட்டும்டா.
இந்த பிள்ளைய நம்ம ஊர் மக்களுக்கு காமிப்போம்.
பிள்ளைய போய் இப்ப காமிச்சாக்கு வீறு வீறு நைட்டு பூரா அழுவ என்ன செய்வ?
என்ன பண்ணணும்?
அழுக விடாத, அழுக விடாத பிள்ளைய.
அண்ணி அண்ணி
ஏ அழுகாதடா பால் நீ.
அண்ணி அண்ணி மயன ஒரு தடவை.
என்னங்க குழந்தைனாரே?
ஏ
ஐயோ புள்ள கண்ணு போட்டு போய் நான் காமிக்க மாட்டேன்.
அழுக விடாத, பாலை கூட.
தம்பி தம்பி ஹெச்ஐவி
ஏ பால் நீ குடி. என்ன நீ கொடுத்துருவ?
பிள்ளைக்கு ஒரு பேம்பர் சொன்ன வாங்கிட்டாங்க.
தம்பி அண்ணா, தம்பியை பார்த்துக்க.
ஒன்னும் தம்பி மகனும் கம்பி மகனும் நீ போ.
ஏன்டா சின்ன அழுதுகிட்டே இருக்க?
அழுக விடாத, அமத்து. ஏய் பால் நீ குடிக்கல, நான் குடிக்க பாலை.
ஏங்க
சுச்சு சுச்சு.
அந்த கருப்பே அந்த காளிமுனியையும் அந்த பிள்ளைய நல்லா வாரிசா கொண்டு வரணும். மணியண்டா, நம்ம அண்ணனுக்கு நெத்திலி கருவாடு வளர்ந்துருக்கு.
ஆ செல்லக்குட்டி அண்ணே,
ஏய் குழந்தைய கொண்டுட்டு வா, சீரு வீரு அடிச்சிருவான்.
நெத்திலி கருவாடு
பூரா பயலு
சீர் அடிக்காது. இப்ப ரெண்டு பேர்த்து நெஞ்சில நான் அடிப்பேன் பாரு, போங்கடா.
அண்ணே, கருவாடு தொண்டைக்கு நல்லதுண்ணே.
என்னங்க உங்க பிரச்சனை?
அது எப்படியோ கிராஸ் ஆகி உங்களுக்கு நெத்திலி வளர்ந்துருக்கு. அடுத்த வருஷம் நகர வரக்கட்டான் ஓடி கொத்தான்.
ஏன் நெத்திலி கருவாடா?
தம்பி நெத்திரி கருவாடு தொண்டைக்கு நல்லது தம்பி.
சாதி ஜனா அடி ஜாதி ஜனா எல்லாம் என்ன ஏசுது, தின ஜவுக்காலே அடிச்சது போல் பேசுது. அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது இன்று உன்னாலதான் நல்லா போனது. அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம போறீ நீ சின்னாத்தா. ஏலே ஏலே, என்னை பார்த்தா கிடையாமத்திரை மாதிரி தெரியுதாடா? ஆத்தா ஏத்தாய் இங்க ஆத்தா, இதுக்கு மேல கருப்ப போய் தாங்காது, போய் கட்டை போய் வாங்கி போய் போடிங்க.
கட்டப்பையில என்னன்னே ஒண்ண முடியும்.
அதுல மோந்து பார்த்துட்டு போவாரு. மிஸ்டர் வாங்க, குழந்தை எங்க?
குழந்தை, அந்த குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. இப்போ அடுத்த குழந்தைக்கு அவ குழந்தை எனக்கு துணைக்கு பாப்பா அனுப்பி, பாப்பா வேணும்ப்பா அப்படின்னு கேட்டேன். அதே அடுத்து ரெடி பண்ணணும். ஒரு 200 ரூபா போடுவோம்.
ஏலே ஏலே, உங்களை இந்த நாட்டில் வச்சிருக்கவே கூடாது. ஆனா ஆத்தா அடுத்த சென்னைக்கு விசிறி விசினவாரு நீ தாண்டி குடும்ப பத்தினி.
ஐயோ ஐயோ
எங்க மசூர்ல வீசாதீங்க,
ஐயா கேட்டு ஏசி வாங்குவான் வா. அவன் ஏன் ஐயோ தலை சுத்திருச்சா, வா நரசம்மா பார்த்து வந்துருவோம்.
நாங்க இடத்த காலி பண்றது நல்லது.
தலைவா, தலைவா எங்க இருந்த தலைவா?
அந்த தம்பி அந்த அம்மா நடைய பார்த்தா புண்ணு வச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
பச்சை உடம்பு காரியம்லாம் பேசாதீங்க
ஏ அவன் பச்சை பாம்புக்காரன் போமா, கூட்டிட்டு போத்தா, கூட்டிட்டு போய் அந்த நல்லா அம்மா கடிக்க விட்டு போ.
பச்சை உடம்பு காரி இல்ல.
ஏலே என்னால தாங்க முடியலடா, போடா. தலைவா என்ன அனுப்பிட்டீங்க? தலைவா என்னாச்சு?
இன்னும் ஒரு வாரம், இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்துக்கு கிட்டத்துல நம்ம வந்து வெளியில போறேன்.
வளகாப்புக்கா? ஏன் என்னாச்சு?
வெளியில வேலைக்கு ஐயா வீட்டுல வேலை இருக்கு, அது மாதிரி அங்கே போறேன். 2 மாதத்துக்கு வேலை ஒரு மாதிரி அவங்க மட்டும் இருந்தாங்க.
எனக்கு உங்க ரெண்டு வார்த்தையும் பார்த்தா இன்னும் உமட்டுது. வாட அங்கிட்டு போக முட்டை. வாங்கி வச்ச தலி ஒண்ணு வாங்குது, அந்த அழகு மலையா வாஜ நிலத்தின எங்குது.
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, அது அழகு மலையா வாசலில் அதனை.
தீபாவளி கிஃப்ட் பிறந்திருக்கு. இருமுடி வெட்டி கிடையாது, பிள்ளையார் கோயிலுக்கு.
மாமா. பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
என்னது
மொத பையன், இது பொம்பளை பிள்ளை.
இது? பொம்பளை பிள்ளை இல்லைங்க, ஓம் தட்டு.
அடுத்து என்னெல்லாம் தொந்தரவு பண்ணக்கூடாது, இந்த பிள்ளையோட முடிச்சுக்கணும்.
இந்த பிள்ளையோட ரெண்டு பேரும் தூக்கு போட்டு முடிச்சுக்கோங்க. ஏழை மயிர் மயில போடா.
மாமாட்ட அவங்க
நான் இப்ப என்ன பண்ணிட்டேன்? நம்ம குடும்ப விருத்திக்காக தானே இப்படி பொழைக்கிற.
முத நெத்திலி கருவாடு பிறந்துருந்துச்சு.
புள்ள விட்டு இதை பார்த்துட்டாப்புல.
இப்போ அண்ணனுக்கு வந்து சாம்சங் ரிமோட் பிறந்திருக்கு.
என்ன புள்ள சதுரமா இருக்கு. அண்ணே அண்ணே
உங்களை குத்துறதுக்கு ஆளை கூட்டு வரேன் போங்கடா.
ரெண்டு ஆடு புடிச்சிட்டு வந்துடுறேனே.
பத்தியா, ஒரு கடை பார்த்தாதான் ரெண்டு கடை. தம்பி கடா உங்க
மச்சான் காது ஊத்த வீட்டுல வைப்போமா கோயில் வைப்போமா மச்சான்?
அவன் கபட்டுக்குள்ள வை. வாங்கி வச்ச தனி ஒண்ணுவா வாங்குது, அந்த காளி முனிய வாசலில தினையங்குது கண்மணிய பொழுது. இதாண்டா அண்ணே வீரவாண்டிய கட்டபொம்மன் நாடகத்துல ஆத்தூர் ஐயாச்சாமின்னு கம்ப தூக்கிட்டு தெரிஞ்சவனே வள்ளி திருமண நாடகத்தை கூட்டு வந்து 3 வருஷமா பிள்ளை மாதிரி வளர்த்ததுக்கு எங்க அண்ணே செஞ்சான் பார். எந்த காட்டு சிரிக்கிய கொண்டு வந்து முதுகுல வச்சு அடிச்சான் பாடுறா. இவன் தாண்டா டிரைவர். போதும் போதும், மொளை அரைச்சது போதும், ரேசரிசியை போட்டு அரைங்க. ஜெயப்பிரியா உன்னை மதிக்க
ஓட்டியா
ஓடிட்டே இல்லையா? அப்புறம் ஓட்டிய மொட்டனாகையா
ஓட்டியா
பெருத்த அவமானம்னு.
தம்பி நீ விடுப்பா, நம்ம ரெண்டும் கடைசி வரைக்கும் மூஞ்சியே பார்த்துக்கிறோம். நீ ஒரு ஆமை.
என்னமோ அது மட்டும் விடாம இருக்கிற மாதிரி இருக்கு.
வாங்கி வச்சதாலி ஒண்ணு வாங்கு, நம்ம ஜாமி நல்ல கோயில் தினமேங்கு.
இந்த கொடுமையெல்லாம் பார்க்க வரலாம்.
ஏங்க ஏங்க நான் இதெல்லாம் பொறுத்துக்கிட்டேங்க. எங்க எல்லாத்துக்கும் நீங்க ஒரே ஒண்ணு ஒரு தானம் பண்ணணும்.
என்ன தானங்க?
தானம் பண்றதுக்கு எங்க ஐயா இருக்காரு, அவர் இருக்கும்போது நாங்க தானம் பண்ணோம்னா
இருங்க, நான் சொல்ற மட்டும் செய்யுங்க.
என்ன பண்ணணும் சொல்லுங்க.
இவ்வளவு நேரம் உள்ள போய் காப்போடு அரை போடுன்னு சொன்னார் இந்த திமிங்கல முண்டை.
ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க.
இப்போ ஒரே ஒரு கிஸ் அவர் உதட்டோட மட்டும் அடிங்க, 1 லட்ச ரூபா தரேன்.
வேண்டாம் வேண்டாம், மக்கள் முன்னாடி வேணாம். நான் கேட்டா தான் நீ எதா இருந்தாலும் கொடுக்க, நான் கேட்காம எதையும் கொடுக்கல.
இப்ப மட்டும் கூட அந்த கட்டிங் புலடு உன் உதட கப்பலை
தலைவன் கோல் அடிச்சாட்டா போடுறா. நீ தானா தலைவன் வாடா.
நான் கேட்டாத்தான் நீ கொடுக்கணும். இதெல்லாம் ஊர் கண்ணு போட்டுரும்.
கண்ணு விடாது, உன் பல்லு உதட்டுல பட்டுரும். ஜெயா
ஆஹா.
சத்யா, விரலுக்குள்ள செய்யற அளவுக்கு வந்துட்டேன். எல்லாமே நீ கொடுக்குற சதுரம் தான். ஆட்டு உன்னை போட்டு ஓட்டு. காதல சொல்லுத்தா,
நானா நானா I love you.
காதல சொல்லு. ம், ரொம்ப காமெடி பண்ணாத.